சேலத்தில் நடைபெறும் தவெக தலைவர் விஜய் மக்கள் சந்திப்பு நிகழ்ச்சியில் அனுமதி சீட்டு உள்ளவர்கள் மட்டும்தான் அனுமதிக்கப்படுவார்கள் என அக்கட்சியின் தேர்தல் மேலாண்மை குழு பொதுச் செயலாளர் ஆதவ் அர்ஜுனா தெரிவித்துள்ளார். சேலத்தில் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், குழந்தைகள், கர்ப்பிணிகள் உள்ளிட்டோர் வர வேண்டாம் என அறிவுறுத்தியிருக்கிறார்.
திமுக வந்து India கூட்டணி வலுவா இருக்குங்கிறாங்க. அதாவது ஒரே ஒரு எக்ஸாம்பிள் சொல்லிடுறேன். நாற்பத்தி தொகுதியை ஷேர் பண்ணாங்கல்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல, எப்படி ஷேர் பண்ணாங்க? இருபத்தி ரெண்டு தொகுதி வந்து திமுக தான் நின்னாங்க. இருபத்தெட்டு தொகுதி முப்பது தொகுதி நிக்கலையே. இருபத்தி ரெண்டு தொகுதியில நின்னாங்க. பத்து தொகுதியை காங்கிரஸ் பிரிச்சு கொடுத்தாங்க, மித்தவங்க ரெண்டு தொகுதி பிரிச்சு கொடுத்தாங்க. அதுபடி எம்எல்ஏ கால்குலேஷன் பண்ணுங்களேன். அப்படின்னா திமுக எவ்வளவு எவ்வளவு நிக்கிறது தகுதி இருக்கு? ஒரு எம்பி தேர்தல்ல திமுக நிற்கக்கூடிய தகுதி என்னன்னா நூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி தான், முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு தொகுதி தான். காங்கிரஸ் பத்து தொகுதியில வந்து நின்னு ஜெயிச்சிருக்காங்க. அப்ப அந்த காங்கிரஸ் பத்து பத்து தொகுதியில ஆறு தொகுதினா அறுபது தொகுதி நிக்கிறது ஜெயிக்க கிடையாது. எம்பி தொகுதியில ஆறு, ஒரு தொகுதிக்கு ஒரு பாராளுமன்ற தொகுதிக்கு ஆறுன்னா அறுபது தொகுதி நிக்கிறதுக்கு அவங்களுக்கு வெற்றி வாய்ப்பு வெற்றி வாய்ப்பு பலமா இருக்கு. அவங்க சொல்ற மாதிரி இருநூறு தொகுதி வந்து அவங்க ஜெயிப்பாங்கன்னா ஏன் காங்கிரஸ் இருபத்தஞ்சோட சுருக்குறாங்க? கூட்டணியும் வேணும். அவங்களுடைய ஓட் பேங்க் எடுத்துட்டு நீங்க நூத்தி எண்பத்தி எட்டு தொகுதி நிப்பீங்க. அந்த நூத்தி எட்டு எண்பத்தி எட்டு தொகுதியில காங்கிரஸ் உழைக்கணும், விசிகே உழைக்கணும், கம்யூனிஸ்ட் எல்லாம் உழைக்கணும். ஆனா நீங்க மிக பெரும்பான்மை கட்சி பெற்ற பிறகு ஒரு மினிஸ்ட்ரி கொடுக்க மாட்டீங்க, அவங்களுக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்க, மாவட்ட செயலருக்கு மரியாதை கொடுக்க மாட்டீங்க. எல்லா கான்ட்ராக்டரும் எல்லா கமிஷனும் இந்த குடும்பமே எடுத்துக்கணும். அதுக்கான அடிமை அமைச்சர்களை உருவாக்கணும். அவ்வளவுதான் திமுக.